கூட்டத் தலைவரும் நாகை நாடாளுமன்ற உறுப்பினருமான தோழர் வை செல்வராஜ் அவர்களே, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து உலகு தழுவிய கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் இந்திய படைப்பிரிவின் தளபதியாக நின்று டெல்லியில் ஒளி வீசிக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தோழர் து ராஜா அவர்களே, மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்துள்ள தோழர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய மாநாடு 3 நாட்கள் நடைபெற்று நிறைவுற்றுள்ள நிலையில் கம்யூனிஸ்டுகளால் வழிநடத்தப்படக்கூடிய விவசாய சங்கம் நிகழ்கால நெருக்கடிகளும் அந்த நெருக்கடிகளுக்கான காரணங்களையும் அந்த காரணங்களை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதற்கான செயல் திட்டங்களையும் வகுத்து தந்திருக்கிறது. அவைதான் தீர்மான வடிவங்கள் வெளிவந்திருக்கின்றன. இங்கே நான் சுருக்கமாக 2 விஷயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். இந்தியாவில் மிக அதிக அளவில் வேலைவாய்ப்பளிக்கிற தொழில் விவசாயம். இரண்டாவதாக MSMEs என்று சொல்லப்படுகிற சிறு குறு நடுத்தர தொழில்கள் தான் வேலை வாய்ப்பளிக்கின்றன. ஆனால் கடந்த 34 வருடங்களாக நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சிறுக சிறுக விவசாயத்துறை சுருங்கி வருகிறது. கிராம விவசாயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் கிராமப்புறங்கள் வாழ தகுதியற்ற பகுதி என்று கருதி நகரங்களை நோக்கி வெளியேறுகிறார்கள். கிராமங்கள் காலியாகின்றன. என்ன காரணம்? இந்த 34 வருடங்களில் கிராமிய பொருளாதாரத்தின் ஆணிவேரான விவசாயம் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் நகரப்புறங்களில் பெருவீத அளவில் வேலைவாய்ப்பு அளித்துக் கொண்டிருந்த MSME சிறு குறு நடுத்தர தொழில்களும் மிகப்பெரிய அளவில் நெருக்கடியில் சிக்கி சீரழிந்து வருகிறது. இந்தியாவின் வாழ்வாதாரமாக இருக்கிற விவசாயத்துறையும் MSME என்கிற சிறு குறு நடுத்தர தொழில்களும் ஏன் அழிகின்றன? இவை அழிகின்றனவா அழிக்கப்படுகின்றனவா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவை அழியவில்லை, அழிக்கப்படுகின்றன.
அதற்கான காரணி எங்கிருந்து தொடங்குகிறது என்பதை குறிபார்த்தடித்தால் தான் நாம் வெற்றி பெற முடியும். நெருக்கடியால் புலம்புவதில் பயனில்லை. நெருக்கடிகளை எது தோற்றுவிக்கிறது, எந்த மூலத்திலிருந்து இந்த நெருக்கடிகள் தோன்றுகின்றன, அந்த நெருக்கடிகளை தீர்க்க எது வழி என்பதையும் கண்டறிய வேண்டும், கற்றறிய வேண்டும். அந்த வழிகளை சுட்டி காட்டுவதுதான் இங்கே விவசாய சங்கமும் கம்யூனிஸ்ட் கட்சியும். இந்த இரண்டுக்கும் நெருக்கடி கொடுத்தது இந்த 34 வருடங்களில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நெருக்கடியில் மூழ்கி நிற்கிறது. இதற்கு யார் காரணம்? உலக ஏகாதிபத்தியம் தன்னுடைய உற்பத்தி பொருள்களை உலகம் முழுவதும் தடையில்லாமல் விற்றுக் கொள்வதற்கான முயற்சியின் தீய விளைவு இது. ஒரு குறிப்பிட்ட நிலைமைக்கு மேல் வரம்பற்று குவிகிற நிதி மூலதனம், அந்த நிதியை பயன்படுத்தி காலனி நாடுகளாக இருந்து விடுதலை பெற்ற வளரும் நாடுகளை குறிவைக்கிறார்கள். அந்த வளரும் நாடுகளில் அதிகாரத்தையும் தன் செல்வாக்கிற்கு உட்படுத்த விரும்புகிறார்கள். அந்த நாட்டின் இயற்கை வளம் முழுவதையும் கொள்ளையடிக்கிறார்கள். அது இந்தியாவும் மிக அதிக அளவில் பலியாகி இருக்கிறது. ஆழ்கடலில் இருந்து விண்வெளி வரை, இந்தியாவில் புதைந்து கிடக்கிற இயற்கை வளங்கள் வரை மலிவான விலையில் கொள்ளையடிக்கப்படுகின்றன பன்னாட்டு பெருநிறுவனங்களால். அதே மாதிரி உள்நாட்டில் கார்பரேட் நிறுவனங்கள் வரம்பற்ற சலுகைகளை பெறுகின்றன அரசாங்கத்திலிருந்து. வரம்பற்ற சலுகைகளை பெற்றுக் கொண்டுதான் அவர்கள் கொழுத்து வளர்கிறார்கள். ஆனால் நாட்டு மக்கள் சிறுகை சிறுகை இஞ்சி மஞ்சளாகி, மஞ்சள் ஒளியாகி, அது சுழியாகிற மாதிரி இருக்கிறது இன்றைய இந்திய மக்களின் நிலைமை. இதற்கு காரணம் உலக நிதி மூலதனத்தின் நம் கண்களுக்கு புலப்படாத ஆதிக்கம்தான். அது உலகம் முழுவதும் தன்னுடைய சந்தையை விரிவுபடுத்தவும், மலிவான முறையில் இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கவும், சந்தைகளை கைப்பற்றவும் முயற்சிக்கிறது. எனவே இந்திய சந்தையில் இந்திய நாட்டு விவசாய உற்பத்தி பொருள் வருவதை தடுத்தால் தான் தங்கள் நாட்டு பொருள் விற்பனைக்கு வரும், சந்தையை கைப்பற்ற முடியும். எனவே சொந்த நாட்டு விவசாயத்தை WTOவில் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளின்படி சர்க்காரை ஏற்றுக்கொள்ள வைத்து, சொந்த கையை வைத்து கண்ணை குத்திக் கொள்ளுகிற மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தை வைத்து இந்திய விவசாயத்தை கொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்திய விவசாய உற்பத்தி பொருளை அதற்கு என்று இருக்கிற உள்நாட்டு சந்தையை தாங்கள் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்பது குறி, வெறிகலந்த குறி. இந்த குறியினால் தான் விவசாயம் நாளுக்கு நாள் சீரழிகிறது. WTO என்ன சொல்லுகிறது? 10% மேல் எந்த விதமான ஆதார விலையும் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடாது. விவசாய விளைபொருளுக்கு நியாயமான கட்டுப்படியான விலை வேண்டும் என்பதுதான் காலங்காலமாக விவசாயிகள் முன்வைத்து வருகிற கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஏற்க மறுக்கிறது சர்க்கார். என்ன காரணம்? WTO India கையெழுத்திட்டிருக்கிறது. WTO இருக்கிற நிபந்தனைகளில் ஒன்று அது. யார் தீர்மானிக்க வேண்டும்? விவசாய விளைபொருளுக்கு விலையை தீர்மானிக்க வேண்டியது யார்? சர்க்கார் அல்ல, சந்தைகள் தான் தீர்மானிக்க வேண்டும், வாங்குகிறவன் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது சர்க்கார். எனவே சகோதரர்களே, இந்த விவசாயத்தின் உள்நாட்டு சந்தையை கைப்பற்றுகிற வஞ்சக நோக்கம்தான் உலகமயம், தாராளமயம், தனியார்மயம் என்ற இந்த மூன்று கொள்கைகள் தான் 34 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறது. அவர்கள் மாறியிருப்பார்கள், ஆனால் இந்த கொள்கை தான் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த கொள்கையின் தீய விளைவுதான் தாராளமாக வெளிநாட்டு பொருள்கள் இந்திய சந்தையை கைப்பற்றலாம். இந்திய சந்தையை இழந்த உள்நாட்டு தொழில்கள் நாசமாய் போக வேண்டும். இதுதான் இவர்கள் கொள்கை. அதை நான் விருத்தி சொல்ல விரும்பவில்லை. இவ்வளவு நெருக்கடிகளும் இந்த 34 வருஷத்திற்கு முன்னர் தான் தீவிரமடைந்தன, வெறி பிடித்து அலைகின்றன. இந்திய இயற்கை வளங்களை கொள்ளையடிக்க சேட்டலைட் தயாரித்தது இந்திய சர்க்கார். சேட்டலைட் மூலம் வரம்பற்ற இயற்கை வளம் கண்டறியப்படுகிறது. அவை யாருக்கு கொடுக்கப்படுகின்றன? ONGC கொடுக்கப்படுகிறதா? உள்நாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படுகிறதா? பொதுப்பணித்துறைக்கு கொடுக்கப்படுகிறதா? இல்லை, பொதுத்துறைக்கு கொடுக்கப்படுவதில்லை. யாருக்கு கொடுக்கிறார்கள்? அதானி, அம்பானி. இவர்கள் யாரை? அரசு உத்தரவின் மூலம் லாபம் அடைவது யார்? அதானி, அம்பானி. எனவேதான் நாம் குற்றம் சாட்டுகிறோம், இந்த சர்க்கார் இந்திய சர்க்கார் அல்ல, இந்திய மக்களின் சர்க்கார் அல்ல, கார்ப்பரேட் சர்க்கார், பெருமுதலாளிகளின் சர்க்கார். இந்த சர்க்கார் ஒவ்வொரு நாளும் தீங்கு செய்வதையே தன்னுடைய குல தொழிலாக செய்து வருகிறது. சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக சொந்த நாட்டிலேயே மாற்ற விரும்புகிறது. எனவே இந்த தீய சக்திகள் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் விவசாய சங்கம் குறிகாட்ட வேண்டும்.
விவசாயத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்கியது உலகமயம், தாராளமயம். அந்நிய கம்பெனிகளின் ஆக்கிரமிப்புக்கு வழி ஏற்படுத்தி தருகிற இந்திய சர்க்காரின் கொள்கை. இவற்றை மாற்றுவதற்கான போராட்டம் தான் மிகச்சரியான போராட்டம். இந்த கொள்கை நீடிக்கிற வரை விவசாயிகள் விடுதலை பெற முடியாது. இந்த நெருக்கடியில் இருந்து மாற வேண்டுமானால் ஒன்றிய அரசின் கொள்கை அடியோடு மாற்றப்பட வேண்டும். உலகமயமும் தாராளமயமும் வளரும் நாடுகளை குறிவைத்து நடத்துகிற கொள்ளை. இந்த நாடுகளை குறிவைத்து பல இடங்களில் அரசாங்கத்தின் மீது தீய செல்வாக்கு செலுத்துகின்றன FDI, பன்னாட்டு பெருமூலதனங்கள். அப்படி செலுத்துவது நம்முடைய கண்ணுக்கு புலப்படாது, ஆனால் அதுதான் ஆதிக்கம் செலுத்துகிறது. இவற்றை கண்டறிகிற ஞானம் படைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். இவற்றை கண்டறிந்து மக்களுக்கு குறிகாட்டுகிறார்கள் கம்யூனிஸ்டுகள். ஆனால் இன்னும் மக்கள் அவற்றில் புரிந்து உரிய பாதையில் தங்கள் நடையை மாற்றிக்கொள்ளவில்லை என்பதுதான் துயரம். அந்த துயரம் நீங்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் போராடுகிறோம். ஒன்றை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். இந்த 11 வருடங்களில் மோடி சர்க்கார் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எவ்வளவு கடன் ரத்து செய்திருக்கிறார்கள்? மதுரையிலே ஒரு மாணவன், அவன் பெயர் லெனின், சில வருடங்களுக்கு முன்னர் தற்கொலை செய்து கொண்டான். என்ன காரணம்? வங்கியிலே படிக்கு கடன் வாங்கினேன், படித்து முடித்து விட்டேன், வேலை இல்லை, எனவே கடனை கட்ட வழி இல்லை என்று அவன் கட்டவில்லை. ஆனால் வேட்டை நாய்கள் வேட்டையாடுவதைப் போல அந்த கடனை வசூலிப்பதற்கு வேட்டையாடிய காரணத்தால் தற்கொலை செய்து கொண்டான் அந்த மாணவன். நானே நாடாளுமன்றத்தில் இந்த நிர்மலா சீதாராமன் கேட்டேன், கல்வி கடன் பெற்றவர்களின் கடனை ரத்து செய்யுங்கள், ஏனென்றால் அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, கட்டக்கூடாது என்றவர்கள் இல்லை, கட்டலாம், கட்ட வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள், எனவே அதை ரத்து செய் என்று கேட்டபோது ரத்து செய்ய முடியாது என்று திட்டவட்டமாக அறிவித்தார் நிர்மலா சீதாராமன். ஆனால் 22 லட்சம் கோடி கடன் ரத்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு. இங்கேதான் ஒன்றை இந்தியர்கள் சிந்திக்க வேண்டும். 1999 உச்ச நீதிமன்ற தலையீட்டின் காரணமாக கங்கை காவிரி உட்பட இமாலய நதிகளும் பீடபூமி நதிகளும் இணைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை பரிசீலிக்க ஒரு கமிஷன் போடப்பட்டது. வாஜ்பாய் சர்க்கார் போட்டதல்ல, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு போட வைத்தது. அந்த சர்க்கார் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை ஒன்றிய அரசிற்கு கொடுத்தது. அன்றைய மதிப்பீட்டின்படி ஒரு 6 லட்சம் கோடி இருந்திருந்தால் அதை செய்திருக்க முடியும். செய்யவில்லை. செய்திருந்தால் வடக்கே வெள்ளம், அஸ்ஸாம் 6 மாத காலம் அஸ்ஸாம் மாநிலம் முழுவதும் வெள்ளம். கப்பல்களிலே படகுகளிலே தான் போக வேண்டும், வீதிக்கு வீதி. 6 மாதம் தண்ணீரே இருக்கும். பிரம்மபுத்திரா தீரத்தில் இருக்கிறது அது. வெள்ளத்திலேயே வாழ்கிறார்கள். தெற்கே வறட்சியால் வாடுகிறார்கள். அங்கே வெள்ளத்தால் வாடுவதும் இங்கே வறட்சியால் வாடுவதும் என்ற இரண்டு பிரச்சனைகளுக்கு வருடந்தோறும் லட்சக்கணக்கான நிதி செலவழிக்கப்படுகிறது. இவற்றை நிறுத்த வேண்டுமானால் கங்கை காவிரி இணைய வேண்டும், ஹிமாலய நதிகள் கீழே வர வேண்டும், வேஸ்டாகிற தண்ணீர் வறண்ட நிலங்களை நோக்கி பாய வேண்டும். அதற்குரிய திட்டத்தை தீட்ட ஏன் அந்த பணத்தை ஒதுக்கி இருக்க கூடாது? 25 லட்சத்தை ரத்து செய்வதை நிறுத்திவிட்டு கங்கை காவிரி தென்வங்க நதிகளின் இணைப்பு என்று முயற்சி எடுத்திருக்கலாம் அல்லவா? அவர்களின் பார்வையில் ஏழைகளாக தெரிகிறவர்கள் அதானியும் அம்பானியும் தான். எனவே நாட்டு மக்கள் பற்றி அவர்கள் கவலை கொள்ளவில்லை. எனவே இந்த சர்க்கார் வெறி பிடித்த பிஜேபி சர்க்கார், மனித நேயமற்ற சர்க்கார், தேச நலன் காக்க தகுதியற்ற சர்க்கார், ஜனநாயக அரசியலமைப்பை நடத்த தகுதியற்ற சர்க்கார். எனவே இந்த சர்க்காரை தோற்கடிப்பதுதான் இன்றைய அரசியல் தேவை. அதை நோக்கி நாம் நடைபோட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.